நண்பர்களே, எனக்கு முன்பு பேசிய சுகுணா திவாகர் அவர்கள் வரலாற்றின் பல உண்மைகளையும் பல தகவல்களையும் மிக விரிவாக முன்வைத்து ஒரு சிறப்பான உரையாற்றினார். அதில் பல தகவல்கள் எனக்கு புதிதாக இருந்தன. நன்றி திவாகர். உண்மையில் நான் இந்த நொடியில் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், நாம் தவிர்க்க நினைத்தாலும் தவிர்க்க விரும்பினாலும் ஏதோ ஒரு காரணத்திற்காக நம் ஒரு விஷயத்தை செய்யாமல் தவிர்த்தாலும் கடைசியில் அங்கே வரவேண்டிய ஒரு சூழல் உருவாகி விடும் என்று நான் நினைக்கிறேன். முதலில் இந்த நூலை பற்றி பெற்றுக்கொண்டு உரையாற்றுவதற்கு கார்த்திகை பாண்டியன் அவர்கள் என்னை கேட்டார்கள். ஒரு 4 நாட்கள் முன்பு இந்திய பிரிவினைக்கு எதிரான முஸ்லீம்கள் நூலை நீங்கள் அறிமுகப்படுத்தி பேச வேண்டும் என்று. சுகுணா திவாகருக்கு பதிலாக நான் அந்த வேலை செய்திருக்க வேண்டியது. நான் பயணத்தின் காரணமாக தற்போது முடியாது என்று சொல்லிவிட்டேன். ஏனென்றால் 4 நாட்கள் இந்த நூலை படிப்பது மிகவும் சிரமமானது என்று சொல்லிவிட்டேன். இதற்கு முன்பு வெளியான நண்பர் தூரன் குணகந்தசாமி அவர்களின் டேங்கோ நாவலை பற்றியும் அவர் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தொடர்ச்சியாக நானும் அவரும் பலமுறை மாற்றி மாற்றி எங்கள் பெயரை உச்சரித்துக் கொண்டிருப்பதால் கேட்பவர்களுக்கு மிகவும் சலிப்படைந்துவிடும் அல்லது ஏதோ ஒரு நாடகியும் உருவாகிவிடும் என்கிற காரணத்தினால் அதற்கும் நான் ஒப்புக்கொள்ளவில்லை. இங்கே வெளியிடப்படுகிற 4 நூல்களில் 3 நூல்கள் எனக்கு மிகவும் நெருக்கமானது. ஒன்று நண்பர் குணாவின் நாவல், இன்னொன்று இந்திய பிரிவினைக்கு எதிரான முஸ்லீம்கள், 3 யசுனாரி கவாபட்டா ஹரிசங்கர் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிற உறங்கும் மலைகளின் இல்லம். நான் கவாபட்டாவினுடைய மிகப்பெரிய விசிறி, அவருடைய ஆசிரியராக கருதுபவன். நண்பர் அனுஷ், எதிர் வெளியீட்டின் நிறுவனர் அனுஷ், நானும் அவரும் ஒரே பட்டய கல்வி நிறுவனத்தில் படித்தவர்கள். அவர் எனக்கு ஒருவரையும் இளையவர். அவருக்கு தெரியாத ஒரு உண்மையை நான் இப்போது சொல்கிறேன். நாங்கள் படித்த பாலிடெக்னிக்கில் அவர் என்னுடைய இளையவராக இருக்கும்போது, நான் அவர் சீனியராக இருக்கும்போது நான் தீவிர இந்துத்துவ ஆதரவாளராக இருந்தேன். செந்தூரம் வைத்துக் கொண்டுதான் நான் கல்வி நிலையத்துக்கே செல்வேன். ஒரு 2 ஆண்டுகள் அவ்வாறு நான் சென்றிருக்கிறேன். எனது நண்பர் சரவணன் இங்கே அமர்ந்திருக்கிறார், அவருக்கு தெரியும். விவேகானந்தரை வாசித்து, நான் பெரியாரிலிருந்து விவேகானந்தர் வாசிக்கும் பொழுது இந்து மதம் நாத்திகத்தை அனுமதிக்கிறது என்கிற ஒரு கருத்தால் ஈர்க்கப்பட்டு, நான் இன்று வரை நாத்திகன் தான், ஈர்க்கப்பட்டு இரண்டையும் எங்க விவேகானந்தர் ரொம்ப அந்த வயசுல ரொம்ப ரொம்ப ஈர்ப்பா இருந்தார். ஈர்க்கப்பட்டு இரண்டையும் சேருகிற ஒரு புள்ளியில் நாம் இந்து மதத்தை பார்க்க முடியும் என்கிற ஒரு எண்ணத்தில் பல கெட்ட சகவாசங்கள் காரணமாக ஷாகாவுக்கெல்லாம் ஒரு வருஷம் போயிருக்கேன். அந்த இடத்திலிருந்து நான் இந்த நூலை வெளியிடுகிற இடத்திற்கு வந்திருக்கிறேன் என்பதில் தனிப்பட்ட முறையில் அப்போது நான் செய்த காரியங்களுக்கெல்லாம் ஒரு பிராயச்சித்தமாக தான் இதை கருதுகிறேன்.
2 ஆண்டுகளுக்கு முன்பு கர்நாடகாவில் ஹிஜாப் பிரச்சனை பெரிதாக ஊதி பெரிதாக்கப்பட்ட போது, அந்த பிரச்சனை தீவிரமாக இந்தியா முழுக்க விவாதிக்கப்பட்ட பொழுது, நான் ஒரு சிறு சிறு பள்ளி மாணவர்களுக்கிடையே ஒரு சிறு கூட்டத்தில் நான் அவர்களுக்கு அந்த பிரச்சனையை விளக்கி சொல்ல வேண்டிய ஒரு பணியை என்னுடைய நண்பர் ஒருவர் அளித்தார். எனக்கு என்னால் இயன்ற வரையில் நான் பள்ளி மாணவர்கள், நான் மிகப்பெரிய உரையெல்லாம் தயார் செய்து கொண்டு போன பிறகுதான் தெரிஞ்சது நான் பள்ளி மாணவர்களுக்கு பேச வேண்டும் என்பதை. அந்த உரையை அப்படியே ஓரமாக வைத்துவிட்டு நான் எனக்கு தெரிந்த மொழியில் அவர்களுக்கு புரிகிற வகையில் என்று நான் நினைத்து கொண்டு ஒரு உரையை ஒரு சிறிய அளவில் அவரிடம் பேசினேன். அந்த காலகட்டத்தில் என்னுடைய ஹிஜாப் பிரச்சனையை தொடர்ந்து நாம் அன்றாட உரையாடலில் அலுவலகத்தில் இருந்து, பயணத்திலிருந்து, எங்கே சமூகத்தின் அத்தனை புலங்களிலும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக சொல்லப்படுகிற, உதிர்க்கப்படுகிற அவமானகரமான சொற்களை எல்லாம், வாக்கியங்களை எல்லாம் நான் தொகுக்க வேண்டும் என்று நினைத்து என்னிடம் ஒரு 13-14 என்னுடைய செல்பேசியில் அதை நான் குறித்து வைத்திருக்கிறேன். ஒரு ஆட்டோ டிரைவரோடு போகும்போது அவர் என்ன சொல்றாரு, அலுவலகத்தில் வந்து நண்பர்கள் என்ன சொல்கிறார்கள், வெளியே சந்திக்கிற மற்றவர்கள் வந்து எவ்வாறு ஒரு அன்றாடத்தில் இஸ்லாமியர்களை அவமதிப்பது என்பது எவ்வளவு ஒரு நார்மலைஸ் ஆயிருக்கு, அதை வந்து நம்ம கேட்டுக்கொண்டு சகித்துக்கொண்டு நடந்துக்கிறோம். இதை நாம் தொகுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு நாள் இவற்றையெல்லாம் நாம் விரிவாக பேசுகிற ஒரு சூழல் வரும் என்று நான் நினைத்து அதை தொகுத்து வைத்தேன். விரிவாக நாம் இப்போது நாம் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக என்னுடைய முடிவாக நான் என்ன கருதுகிறேன் என்றால், நாம் மதச்சார்பின்மையின் எதிர்காலத்திலிருந்து நாம் இஸ்லாம் இந்துத்துவா பிரச்சனையை நான் அணுக முடியாது என்கிற இடத்துக்கு நான் வந்திருப்பதாக நினைக்கிறேன். நாம் மதங்களுக்கு இடையிலான உரையாடல் வெளி, மதங்களுக்கு இடையேயான உரசல்களை குறைப்பதற்கான வெளியை நாம் மதச்சார்பின்மையிலிருந்து பேச முடியாது. திரும்பவும் மதங்கள் என்ன செய்கின்றன, அவங்களுக்கு இடையான உராய்வுகளுக்கு எதெல்லாம் காரணமாக அமைகிறது, தேசியத்தோடு மதம் இணையும் போது யார் தேசியத்துக்கு வெளியே நிற்கிறார்கள், யார் தேசியத்தால் உள்ளிழுக்கப்படுகிறார்கள், இப்படியான இடத்திலிருந்து தான் நாம் மதங்களை அணுக வேண்டும். மதச்சார்பின்மையிலிருந்து அணுக முடியாது என்கிற இடத்துக்கு நான் இப்பொழுது வந்திருக்கிறேன். பின்னர் விரிவாக இந்த நூலை பற்றி நான் பேசுவதற்கு அனுஷ் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கவாப்பட்டா அதை பற்றி பேச வேண்டும் என்றால் நான் குறைந்தது 12 மணி நேரங்கள் எடுத்துக்கொள்வேன். இருப்பினும் ஹரிசங்கர் அவர்களுக்கும் ஒரு வாழ்த்து. நன்றி அனுஷ்.